பள்ளி விடுமுறை காலம் தொடங்க உள்ளது. இவ்வேளையில் மலேசியாவிற்கு அதிகமானோர் பயணம் செய்வார்கள் என குடிநுழைவு சோதனைச் சாவடிகள் ஆணையம் தெரிவித்திருந்தது. அங்கு வாகனத்தில் செல்லும்போது விபத்து நேரிட்டால் என்ன செய்ய வேண்டும்? கண்டறிந்தது செய்தி.
ஜூன் மாத பள்ளி விடுமுறையின் போது உட்லண்ட்ஸ் துவாஸ் சோதனைச் சாவடிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நிலவரத்தை கருத்தில் கொண்டு பயணத்தை மேற்கொள்ளுமாறு குடிநுழைவு சோதனைச் சாவடிகள் ஆணையம் கேட்டுக்கொண்டது. பயணத்தை தொடங்குவதற்கு முன் வாகன ஓட்டுநர்கள் தங்களுடைய மோட்டார் வாகன காப்பீட்டில் உள்ள ஒரு சில அம்சங்களை சரிபார்க்க வேண்டும்.
ரோட் ட்ரிப்புக்கு முன்னுக்கு ஜியோகிராஃபிக்கல் கவரேஜை செக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கப்பூரை தவிர வெஸ்ட் மலேசியா, அதாவது KL, Johor Bahru, Malacca, Penang போன்ற இடங்களை கவர் பண்ணுவாங்க. ஈவன் தாய்லாந்தில் கூட கவர் பண்ணுவாங்க. ஒரு 80 kilometre between the border between West Malaysia and Thailand, அதுலேயும் கவரேஜ் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வெதர்ஸ் நவடேஸ் வந்து கொஞ்சம் அன்பிரடிக்டபுளாக இருக்கிறதுனால ஃப்ளட், விண்ட்ஸ்டார்ம் இந்த மாதிரி கவரேஜ் வந்து கொஞ்சம் முக்கியம். அப்புறம் ஆப்ஷனல் வந்து பர்சனல் ஆக்சிடென்ட்னு இருக்கும். ஸோ நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டால் நம்ம அந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவரேஜை வச்சு கொஞ்சம் கவர் பண்ணிக்கலாம்.
அப்படியே பயணம் செய்யும் போது விபத்து நேரிட்டால் பதற்றப்பட வேண்டாம். முதலில் மலேசியாவின் போக்குவரத்து காவல்துறையை அழைத்து 24 மணி நேரத்திற்குள் புகார் செய்ய வேண்டும்.
மொதல் வந்து கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க அந்த இன்னொரு பார்ட்டி கூட. ஓகே, ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு எவிடன்ஸ், ஒரு ப்ரூஃப் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நிஜமாக கொஞ்சம் அடிபட்டிருந்தா நம்ம ஆம்புலன்ஸ்க்கும் கூப்பிட்டுக்கணும். நம்ம இன்சூரன்ஸ் வாங்குறோம்ல அந்த கம்பெனி, அவங்களுக்கு எப்போதுமே ஒரு 24/7 ஹாட்லைன் இருக்கும். அவங்கக்கிட்ட டோவிங் ஆப்ஷன்ஸை கேட்கலாம். Because நீங்கள் எந்த கம்பெனிலேருந்து வாங்குனீங்கன்னு பொறுத்து இருக்குது. சில கம்பெனிக்கு மலேசியாலே பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. ஸோ பார்ட்னர் கம்பெனிஸ் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, இவங்க இவங்களுக்கு அடிங்க, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க டோவிங்க்கு, இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது செய்யலாம். சம்டைம்ஸ் அவங்க பார்ட்னர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே, உங்கள் பாலிசியில் இவ்வளோ காசுக்குள்ளே நீங்கள் டோ பண்ணீங்கன்னா நாங்கள் கவர் பண்ணுவோம்.
வாகன ஓட்டுநரிடம் தனிப்பட்ட முறையிலும் சேதங்களுக்கு இழப்பீடு பெறலாம். ஆனால் அவ்வாறு செய்யும்போது விபத்தினால் ஏற்படும் மருத்துவ செலவுகளையும் வாகன சேதம் சம்பந்தப்பட்ட செலவுகளையும் சரியாக மதிப்பிட முடியாது. அதனால் அது பயனுள்ளதாக இருக்காது என்கின்றன காப்பீட்டு நிறுவனங்கள். இந்நிலையில் பயணத்தை நிம்மதியாக மேற்கொள்ள மோட்டார் வாகன காப்பீட்டை தவிர பயண காப்பீட்டை வாங்கவும் வலியுறுத்தப்படுகிறது.